அப்பா, பொங்கல் ஸ்பெல்லிங் சொல்லலாம்.
ம் பொங்கலுக்கு ஸ்பெல்லிங் பிஓ என் ஆ.
ஐயோ என்ன ம்
ஆ இல்லை, எடுக்க முடியாது. சரி, கவச்சில் கை வைக்காத.
என்ன நம்மள வெள்ளை உழுவு மாதிரி இது இன்னும் மிளகாய்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மீன் தான் வாங்கின்னு வந்திருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ்
இப்போ மீன் குழம்பு மீன் தான் வறுத்துட்டு சாதம் வடித்து ரசம் தான் வைக்க போகிறோம். வாங்க இப்போ மீன் க்ளீன் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாதம் வடிச்சிட்டேன். அடுத்தது வந்து இப்போ ரசம் வச்சுட்டு இருக்கிறேன். ரசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மீன் வறுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு night dinner இதுதான். யார் யாருக்கெல்லாம் ரசமும் சாதம் மீன் வறுத்தா பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சாதம் வெந்துடுச்சு, சாதம் வடிச்சாச்சு. அடுத்தது வந்துட்டு ரசம் தான் கொதிச்சுட்டு இருக்கு. கொதிச்சுதான் என்னன்னு தெரில, பார்த்து ஆஃப் பண்ணிட்டு அடுத்தது மீன் தான் ஆய போகிறோம். அங்கே பார்க்கலாம்.
ம்
ம் ரசமும் கொதிச்சிடுது. தண்ணி ஊற்றி ஆஃப் பண்ணி மூடி வச்சுட்டு நம்ம அடுத்தது இப்போ மீனை க்ளீன் பண்ணிக்கலாம். மீன் க்ளீன் பண்ணி இப்போ வறுத்து சீக்கிரமாக சாப்பிடணும். கொலை பசியில் இருக்குது எனக்கு.
பேஸ்ட் என்ன பண்ணுறீங்க?
எழுதுறோம்.
என்ன எழுதுறா?
ஹெட்டிங் எழுதிட்டேன். இப்போ பின்னாடி டீஸ் இருக்கிறேன்.
ம் ஆயிலா? மித்து நல்லா படிக்கிறே இல்லடா?
நல்லா படிக்கிறேன்.
சும்மா தானே சொல்ற, பொய் சொல்ற.
நான் போய் தான் சொல்றேன்.
படிக்கிறேன் படிக்கணும், அப்பா ஏமாத்துற. ஓகேவா? நல்லா படிக்கணும்னா சரி படி.
ம்.
பிரகேஷ், உன்ன மாதிரியே ஒரு குழந்தை இருக்குது அதில். நீதானா அது இல்லை வேற யாருனாவா?
இல்லை இல்லை,
ஹோம்ஒர்க்லாம் எழுதிட்டீங்களா?
ஆ, இப்பதான் வரோம்.
எழுத்த சும்மா எழுதினு இருக்கேன்.
ஆ
நான் எழுதிட்டேன்.
இப்பதான் ஏது வருமே.
இப்போதான் எழுதுறியா?
இதுதான் வாமர் டைரி.
இது என்ன கொடுத்தாங்க இன்னைக்கு?
இந்த நாலு லைனுக்கே எழுதிட்டேன்.
கியூப்லாம் கொடுத்துருக்குறாங்க.
அதெல்லாம் எனக்கு அது.
நீ நீ எழுதுனதெல்லாம்? ஃப்ரெண்ட்ஸ், பிரகேஷ்டியோட ஹேண்ட் ரைட்டிங் பாருங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. Okay, super, very good. எழுது எழுது. ம்
சொல்.
அப்பா, எங்க ஸ்கூல்ல கலர் ட்ரெஸ் போட்டா சொல்லிக்கிறாங்க.
ம் ஆ ஓ, உங்கள் உங்கள் ஸ்கூலில் வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்காகவா? சரி சரி. என்னைக்கு? நாளைக்கா?
இந்த லீவ், இந்த இந்த
திங்கக்கிழமை.
திங்கட்கிழமை.
ரெண்டு லீவ் முடிஞ்சதுக்கு அப்புறம்
ச- சனி ஞாயிறு முடிஞ்ச திங்கக்கிழமையா?
ம்
சரி சரி. ஆ, அன்னைக்கு போங்க. ஓகேவா?
எயிட்ட பொங்கல்லாம் எடுத்துன்னு வரேன்.
சரி, ஓகே. சரி, பொங்கல் எனக்கு எத்தனை வரையா? பொங்கல் இல்லாத மாதிரியா? அம்மா பொங்கலோட வா. அம்மா பொங்கல் செம்மையாக இருக்கும்ல.
பொங்கல்லாம் பொங்கல் வந்து அங்கேயே சாப்பிட்டா வீட்டுக்கு தான் எடுத்துன்னு போகணும்.
ம்
அம்மா பொங்கறதோட நீ பொங்கிடுவீங்க அப்படின்னு.
சரி, ஓகே ஓகே.
அம்மா
சரி சரி.
ஆனா அவங்க எடுத்துன்னு போறதுக்கு தனியா தான் எடுத்துன்னு
கோவப்பட்டு பொங்கறதோட அவங்க ஸ்கூல்ல பொங்கிடுவாங்க.
அப்படியா?
போறதுக்கு கவர் கூட தர மாட்டாங்க.
ஆ
அப்படியே கையில தான் தூங்கணும்.
சரி, நீங்கள் அங்கேயே அங்கேயே வாங்கி அங்கேயே வாங்கி சாப்பிடுங்க, சரியா?
இறங்குறது கூட கையில
சரி. என்ன மீன் இவ்வளோதே?
இது இந்த மீன் பேர் வந்து நாக்கு மீன். நாக்கு மீன் தானே?
நாக்கு மீனா?
ஆ
இது நாக்கு மீன் இல்லை, அது ஒரு மீன், எனக்கு தான் தெரியாது பேர்.
ஆ
ஒன்று ஒரு ஒன் ஒன்று ஒரு குழு ஒன்று தரட்டா?
ஏய் கே தெரியும் தெரியும். கிளி.
வந்து என்னன்னா, பெண்கள் அழகாக இருக்கிறதுக்கு மூக்குக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, அதுதான் அது.
பெண்கள் அழகா இருக்கிறதுக்கு மூக்கு, அதான் கிளி மூக்கு.
ஆ அதான் அந்த அந்த மீனோட பேர் வந்து கிளி மீன்.
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் மீன் குழம்பு. ஏன்னா இந்த நியூ இயர் வந்ததுல இருந்து நம்ம வீட்டில் எந்த ஒரு கவர்ச்சியும் செய்யவே இல்லை. ஏன்னான்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்துட்டு நியூ இயர் அன்னைக்கு செலிப்ரேஷன் முடிச்சுட்டு வந்தோம். வந்த அன்னைக்கு நைட்டே இவங்களுக்கு செம்ம வயிற்று வலி. வயிற்று வலி இங்கே இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையம் போயிட்டு அங்கேருந்து ஆம்புலன்ஸில் போய் ஆம்புலன்ஸில் செங்கல்பட்டு போயிட்டு அங்கே போய் இவங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அன்னைக்கு ஃபுல்லாகவே இந்த வருஷம் நியூ இயரே எங்களுக்கு போராக போயிடுச்சு.
போரா போயிடுச்சு.
அதுவும் இல்லாமல் இங்கே வந்து சைடில் வயிற்றுல கிட்னியில் கல் இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு
அப்புறமா ஸ்கேன் எடுத்து பார்த்ததுக்கு அதுவும் எதுவும் கிடையாது, நார்மலாக இருக்கிறாங்க. வயிற்றுல ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, அதனால தான் அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரியும் சொல்லிட்டாங்களா. அதனால நாங்கள் சரி கல்லுக்காக இங்கே பக்கத்தில் நம்ம ஊர் பக்கத்தில் வந்துட்டு ஒரு நாட்டு ம நாட்டு மருந்து ஒன்று தராங்க, குடிக்க கொடுக்குவாங்க. அந்த மருந்து போய் குடிச்சிட்டு வந்துட்டு இவங்க கவுச்சே சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. அதனால எந்த ஒரு கவுச்சும் செய்யவே இல்லை. இன்னைக்கு தான் பாருங்க அவங்களே சாவடியில வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. எவ்வளோ மீன் பாருங்க.
கவுச்சி கவுச்சி செய்யலை அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஃப்ளாஷ்பேக்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாட்டி எங்களுக்கு நியூ இயர் அன்னைக்கு மட்டும்தாங்க நாங்கள் சந்தோஷமா இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஜாலியாவே இல்லை. எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை, பசங்களுக்கும் உடம்பு சரியில்லை, இவங்களுக்கும் உடம்பு சரியில்லை. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இவனை ஜானியை பாருங்க.
ஜானி பாருங்களா, ஜானி.
ஜானி ஜானி இதோட வந்து சுற்றி சுற்றி வருவான், யாரையும் கிட்ட சேர்க்க மாட்டான்.
ஆமா, இந்த மீன் இந்த மீன் வந்து கையாலேயே பிடிக்க முடியாதா, அதனாலதான்.
போ
அதுக்கு முன்னாடி சாம்பல் போட்டு இது பண்ணுவாங்களா, இந்த மீன் சாம்பல் போட்டாலும் இதுவா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே அருமையாக இருக்கும். ஏன்னா வறக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கும், ஒரே ஒரு சென்ட்ரு முள் தான், சூப்பராக இருக்கும். நீங்கள் யாராச்சும்
யார் யாரெல்லாம் இந்த மீன் சாப்பிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஆமாம் யார் யாரெல்லாம் சாப்பிட்றீங்கன்னு சொல்லி எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
அது எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் தான் சொல்லணும், ஓகேவா?
ஆமா,
ஆனால் நல்லாயிருக்கும் அந்த மீன். ஏன்னா நாங்கள் நிறைய தடவை வந்து சாப்பிட்ருக்கேன்.
சூப்பரா இருக்கும்.
நான் வந்து சாவடியிலேருந்து வரும்போதெல்லாம் இதை வாங்கிட்டு வருவேன் நான்.
கட் க்ளீன் பண்ணதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும், மற்றபடி நே போவோம்.
ம் ஜானி என்னடா பாக்குற? என்ன பாக்குற?
நான் கட் பண்றதை தான் பாத்துங்கிறேன்.
அப்படியே உத்து உத்து பாக்குறாரு.
அப்புறம் என்ன பார்க்க? ஏய் சிசருக்கே உனக்கு கொஞ்சம் இதுவா இருக்குது.
சரி சரி போ. இதாட ஜானி வந்து சும்மா இருக்க மாட்டான்.
இரு ஜானி, உனக்கு இல்லாத மீனா நான் இப்ப ஆஞ்சி உனக்கு போடுறேன் தலைய, நீ சாப்பிடு. நீ வயிறு ஃபுல் பண்ணிக்கினே நைட்டு காவல் காக்கணும். நைட்டே நம்ம ஊர்ல திருடன்லாம் வந்த மாதிரி பேசிக்கிறாங்க.
என்ன சொல்ற?
ஆமா, யாரோ அஞ்சு பேர் வந்தாங்களாம், முகமூடி தலையில துணி போட்டுக்கின்னு அப்படின்னு பேசிக்கிறாங்க.
ஆ ஆ
முடியல, அந்த அளவுக்கு வழு வழுன்னு வழுக்குது.
அப்படியா காட்டுறாங்க?
நம்ம வீட்டுல மீன் வறுவல் இன்னைக்கு.
என்ன மித்த என்ன பாக்குற? அண்ணா அங்கே எதுனா வந்துடக்கூடாது, உடனே ஜானி ஓடி ஆனாங்கிற.
நம்ம வீட்டு இடத்துக்கு தான் யாருமே வரக்கூடாது இல்ல ஜானிக்கு.
ஆமாம், யாருன்னா வந்துடக்கூடாது. அங்கே வந்துட்டா ஜானி உடனே ஓடி குரல் கொடுத்துட்டு தான் வருவான்.
அதுவும் இல்லாம இப்ப
அதுவும் இப்போ மீன் ஆகும் போது அவள் தான், யாருமே வரக்கூடாது.
இப்ப மீன் வேற ஆஞ்சிட்டு இருக்கான்ல,
இப்போ யாருன்னா எங்கள் வீட்டாண்ட வந்துட்டா அவ்வளோதான், அவங்க கதை முடிஞ்சுது. யாரும் கிட்ட வரக்கூடாது. ஏன்னா ஜானியா அதானா? சரி சரி போ போ, வாழை ஆட்டாத,
அவனே இப்ப டென்ஷன்ல இருக்கிறான். இருடா இருடா கிளீன் பண்ணி மொத்தம் உனக்கு தான்டா.
வாழை ஆட்டாத போ.
வாழை ஆட்டாதான் அது நோய்.
வாழை ஆட்டினா நாய் தான், அது நாய் இல்லை, அது செல்ல நன்றி உள்ள செல்ல புள்ள.
நன்றி உள்ள நோய்க்கு சுவா.
என்னடா ஜானியா? ஜானி இப்போ சொன்ன பேர் கூட கூட திரும்பி பார்க்க மாட்டாரு. ஏய் திரும்பி பாடுறா, ஏய் ஜானி இங்கே பாடுறா, ஜானி
அவனுடைய போக்கஸ் ஃபுல்லா இந்த மீன்ல தான் இருக்குது.
ஏ ஜானி இங்கே பாடுறா, என்ன பாடுறா? டேய் ஆஹா வா, மீனில் தான் இது.
ஆஹா, மீன்ல தான் இருக்குது அவனுடைய போக்கஸ்.
அப்பா பொங்கல் ஸ்பெல்லிங் சொல்லலாம்.
ம் பொங்கலுக்கு spelling P O N
U N E
G A
D A L Pongal.
L Pongal. Pongal சோறு ஸ்பெல்லிங் சொல்லிட்டா. என்னடா மித்த கோமா? என்ன கோமாக்குற? ஏண்டா என்ன என்ன இது பேனா ஆராய்ச்சி பண்ணுறான் போல.
பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கலன்னு கோ கோவமாகறான்.
பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கணும் கோமாக்குறா? இல்லையே. ஐயோ மூக்காண்ட சிரிப்பு வருது அவனுக்கு. சிரியே வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு, கிட்ட வந்துச்சு, சிரிப்பு வந்துச்சு. வா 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 வா. என்ன எப்படி எப்படியோ ஆஞ்சி ஆஞ்சி பார்க்குற, காலை நீட்டி போட்டுன்னு உக்காந்துட்டா.
காலை நீட்டி போட்டு எப்படி உக்காந்தாலும் இந்த மீன் ரொம்ப வழுக்குது, ஆயவே முடியல. லைட்டா சாம்பலே தடவிட்டேன்.
ம் நானும் ரொம்ப நேரம் பார்க்குறேன், இப்படி ஆயிர அப்படி ஆயிர.
காலே வலி எடுத்துக்கிச்சு அந்த அளவுக்கு. இந்த மீன் ரொம்ப வழுக்கிறதுனால ஆயவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ம் என்ன நல்லா மீனுக்கு மசாஜா பண்ற?
மசாஜ் பண்ணாதான் சாப்பிடும்போது நல்லா இருக்கும். எதையுமே மசாஜ் பண்ணி
பார்த்தா தடவி தடவி கொடுக்குற மீனுக்கு.
இப்படிதான் மசாஜ் பண்ணணும்.
ம்.
மசாலா தான் பண்ணிட்டு சோறு.
தோ ரெடி ஆயிடுது, இரு பிரகஸ்டியே. பிரகஸ்டியா தோ ரெடி ஆயிடுதுமா, இன்னும் கொஞ்ச நேரம் தான்மா வெயிட் பண்ணுமா. தோ கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணா அதுக்குள்ள ஊறிடும் நல்லா. தம்பி என்ன பண்றான் பாரு.
ம்.
மித்ரனே இருப்பா, சாப்பிட்டு தூங்குவா, இதுக்குள்ள தூங்காத. மித்தே
அவன் டம்மி கேண்டிடேட். எதனா ஸ்நா மீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றியாப்பா?
எப்பா மித்து செல்லாம்
எதனா மிச்சர் சாப்பிட்றியா?
இரு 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 இரு, இதோ சாப்பிடலாம் இன்னும் ஒரு அஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ் இந்த மீனை ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நேரமாக ஆஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழி ஆஞ்சி மசாலா தடவி அதுவும் ஊறியாச்சு. இப்போ தோசை கல்லில் போட்டு என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க. இப்போ பாருங்க அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. டைம் வேற ஆயிடுது, பசங்களாம் வேற தூங்கிட்டாங்க. தூங்கிட்டாங்களா பாரு பேசுவா ஆயிடுது.
தூங்குறீங்களா இல்லை ரெண்டு பேரும் நடிக்கிறீங்களா? ஐயோ, பிரகஸ்தி தூங்கலை, மித்திரன் தூங்கிட்டான்.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்ப்பா.
அவனை எழு எழுப்பி தான் சாப்பாடு கொடுவேன். இல்லைம்மா தூங்கிட்டான், தம்பி தூங்கிட்டான்.
இதோ இருப்பா, கொஞ்ச நேரம் இருப்பா.
இல்லை உண்மையிலே தூங்கிட்டான், உண்மையிலே தூங்கிட்டான், தூங்கிட்டான். விடு தம்பி தூங்க விடு, நம்ம சாப்பிடும்போது எழுப்பிடலாம்.
அவனுக்கு சாப்பாடு எழுப்பி நால வந்த த குழந்தை தூங்கிட்டான். எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆனேன் தெரியுமா, இப்படி அப்படியே இது பண்ணி.
கஷ்டப்பட்டு எங்க ஆஞ்ச ஆய தெரியாத ஆஞ்ச
அப்படிலாம் இல்ல,
அது பாரு. அது மட்டும் இல்லை, இந்த மீன் வந்து சூப்பராக இருக்கும். என்னன்னா உள்ள வந்து ஒரே முள், சென்ட்ரு முள் ஒன்று தான் இருக்கும். ஆனால் மீன் வந்து ஏன் எத்தனை தடவை வாங்கி வந்து கொடுத்துருக்குறேன், நீ சாப்பிடலன்னு சொல்கிற சும்மா பொய் சொல்லாத.
நான் இந்த மீன் அதிகமா சாப்பிடலையே. அது நாக்கு மீன் வேற, அது ரோஸ் கலர்ல இருக்குமே.
நாக்கு மீன் இல்லை அது, ரோஸ் கலரில் இருக்கிறது நாக்கு மீன். இது கிளி மீன். கிளி மீனும் அப்படி தான் இருக்கும்.
அப்படியா?
என்கிட்ட ஒருத்தர் ஒரு தடவை கொடுக்கும்போது இதுமாதிரி நிறைய மீன் கொடுத்து இருபது ரூபாய்க்கு எடுத்துன்னு போப்பா அப்படின்னாரு. என்ன அது இருபது ரூபான்னு சொல்றாரு, நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா நீ ஒரு தடவை எடுத்துன்னு போய் சாப்பிட்டு பாரு அப்படின்னாரு.
ஏய்
எடுத்தாந்து கொடுத்தேன், செம்மையாக இருந்தது. அப்புறம் திருப்பியும் நம்ம அதை வந்து வாங்கணும்.
செஞ்சோம், அது ரோஸ் கலர்ல இருந்தது, இது ஒயிட் கலர்ல இருக்குதே.
ஒயிட் கலர்லேயும் தான் இருக்கும், இதுலேயும் தான் இருக்கும்.
கடல் மீன் தான் அப்பா முன்ன வாங்கி வந்ததும் கடல் மீன் தான் வாங்கிட்டு வந்தாரு.
என்ன நம்மள வெள்ளை உழுவு மாதிரி இது. இன்னும் மிளகாத்தூள் மேலே இது ஆகணுமோ? நான் சொன்னல ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் வெள்ளையாக தான் வரும் அப்படின்னு. இப்படி தான் இருக்கும் இது.
இது தோல் எடுத்துட்டு இது பண்ணாதான் நல்லா இருக்கும். அது எப்பயுமே தோல் ஒட்டிக்கும், ஆனா நல்லா இருக்கும்.
ம் பேசு, என்ன பார்க்குறா?
நெய் ஊற்றிக்கிறேன்.
ஆ, மீன்ல நெய் ஊத்துறாங்க. எப்பவுமே மீன் கருவாடு இதெல்லாம் வந்து நெய்லாம் ஊற்றக்கூடாது, தவறி கூட ஊற்றிடக்கூடாது.
நெய் சேர்க்கக்கூடாது, நெய் பால் இதெல்லாம் சேர்த்துக்க கூடாது.
ம் ஆமாம்,
அந்த வாசனை அடிக்குதா?
அது அதில் அந்த மீனோட வாசனை.
மீனுடைய வாசனை.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் மீன் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓகே, வாங்க சாப்பிடலாம்.